நீங்கள் எங்களை நம்பி நீங்கள் வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ டு இசட் எல்லாம் கிடைக்கும். எல்லாமே இப்போ நீங்கள் ஃபுட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சாக்லேட்ஸாக இருக்கட்டும், வெரைட்டி வெரைட்டியாக நாங்கள் எங்ககிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ நீங்கள் கெமிக்கலும் இருக்கும், ஃபுட்டும் நான் எங்ககிட்ட இருக்கும், எல்லா ப்ராடக்ட்டும் எங்ககிட்ட இருக்குது சார்.
Right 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 right.
ஸோ நீங்கள் வெளியே வாங்குறதோட இங்கே உங்களுக்கு வந்து செல் மார்க்கெட்டில் நாங்கள் தரோம்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட் டைம்ஸ் உங்களுக்கு எல்லாமே ஒரு அஞ்சு நாள்லேயே உங்களுக்கு எல்லாமே ஒரு வைக்கணும் ஒரு கனவு இருக்கும், கடை வைக்கிறது.
ஆமாம், ஒரு ஒன்று ஒரு கடை வைக்கணும், இல்லை வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும்.
ஆமாம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும். நீங்கள் வேறு எங்கேயுமே நீங்கள் போகல, எங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும்.
ம். Pooja items.
Pooja items sir. So pooja items ஆமாங்க சார்.
ஓ, இதுக்குன்னே ஒரு இது எல்லாமே இருக்குது.
இதுக்குன்னு ஒரு ரேக்கவே நாங்கள் தனி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ வந்து நீங்கள் ஆயிலில் வந்து நட்சத்திர ஆயில் கேட்கலாம், ஒலி ஆயில் கேட்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு ஆமாங்க சார், எல்லாமே கிடைக்கும் சார்.
அதான் தான் எல்லா பிராண்டும் மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்லா பிராண்டும் இருக்குது.
எங்ககிட்ட ஹோம் வாட்டர் கிடைக்கும். ஹோம் வாட்டரில் குழந்தைங்களுக்கு சில பேர் வந்து இந்த மாதிரி மா ஃப்ளேவர்ஸில் கேட்பாங்க.
ஓகே. ம் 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 ம்.
ஸோ இந்த மாதிரியும் ஃப்ளேவர்ஸில் கேட்பாங்க. எங்கிட்ட ரெண்டு ஃப்ளேவர்ஸ் இருக்கும் சார்.
ஓ, ஓமோ, இது என்னங்க இது?
பிராண்டு சார் நம்மகிட்ட சார். இது வந்து Soup sir, veg soup இருக்குது.
Hot and sour. O, ஆஹா,
சிங்ஸில் வந்து வெஜ்ஜு சூப் இருக்குது. என்னென்ன என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குமோ அத்தனையும் இருக்குது சார். இந்த சிங்ஸ் வந்து சிங்கப்பூர், ஆமாம் சார், சிங்கப்பூர் கறி, அந்த hot garlic, so every things எல்லாமே இருக்கும் சார்.
சிங்கப்பூர் கறி. Okay okay okay
மில்லட்டில் எங்ககிட்ட இருக்குது.
ஓகே.
ஸோ ரைஸ்லேயும் எங்ககிட்ட இருக்குது, மில்லட்டும் இருக்குது, எங்ககிட்ட ரைஸும் இருக்குது. கருப்பு கவனி அரிசியில் ஒரு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி சார்.
Correct, கொடுக்கணுங்க அதெல்லாம்.
ஆமாம் சார், அது எல்லாமே எங்ககிட்டயே இருக்குது சார்.
ம்.
ஒரு மார்க்கெட் இப்போ நம்ம சின்னதாக ஒரு கடை வச்சுக்கிறோம், இல்லை பெரிய லெவலில் நம்ம கிடைக்கிறோம், சூப்பர் மார்க்கெட் வைக்கிறோன்னா நம்மளுக்கு இப்போ எல்லா ஒரு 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 பொருளை நம்ம தேடும் போது எல்லாமே ஒரு ஒரு இடத்துல போய் தேடும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகே,
ஆனால் நீங்கள் எங்களை நம்பி நீங்கள் வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ டு இசட் எல்லாம் கிடைக்கும்.
correct.
எல்லாம்.
So hi friends, welcome to Yummy Vlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ஒரு முக்கியத்துவமான வீடியோன்னு சொல்ல சொல்லுவேன். என்ன காரணம்னா, நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த ஒரு ஒரு நம்ம ஏரியாவில் ஒரு மளிகை கடை வைக்கணும், இல்லை வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதுக்கான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, ஓகேங்களா? போன தடவை இவங்களுடைய வீடியோ இது வந்து ஒரு அப்டேட், ஓகேங்களா? ஸோ போன வீடியோவில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு அவுட்லெட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. என்ன கிடைக்கும், அதாவது இவங்ககிட்ட என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஐட்டம்ஸ், இந்த மாதிரி சிப்ஸு, அது போக பார்த்தீங்கன்னா கிராசரிஸு, அது போக நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு மளிகை கடைக்கு என்னென்ன தேவைகளோ கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பொருட்கள் தேவைப்படும். எல்லாமே ஒரே குறிக்கோள் இங்கே இவங்ககிட்ட கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இவங்களுடைய கான்செப்ட் நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு செட்டப் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும் அப்படின்னா அது ஒரு செட்டப் இந்த மாதிரி ரேக் வச்சு ஒரு செட்டப் பண்ணி கொடுப்பாங்க. செட்டப் மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நிறைய பேர் போன வீடியோவில் ஒரு நாலஞ்சு பேர் கேட்டிருப்பீங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பேக்கெட் மட்டும் அனுப்ப முடியுமா, இல்லை இதுலேருந்து ஒரு பத்து அனுப்ப முடியுமா? அப்படிலாம் இவங்க அனுப்பவே மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்கள் மளிகை கடைக்கு உண்டான ஒரு செட்டப் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேங்களா? என்னென்ன தேவைகளோ எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்ன பண்ணுறாங்க, இவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன எல்லாமே கேட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க போகலாம். சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சொல்லுங்கள் சார். நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் சிஸ்டர். ஸோ ஓவராலாக எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குது.
Yes sir,
அதாவது அன்றாட தேவைகளுக்கும் இருக்குது, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு தேவையானது எல்லாமே ஏ டு Z வச்சுக்கிறீங்க.
yes sir.
ஆக்சுவலாக என்ன பண்ணுறீங்க சிஸ்டர்?
ஸோ ஆக்சுவலி இப்போ வந்து இப்போ ஒரு மார்க்கெட் இப்போ நம்ம சின்னதாக ஒரு கடை வச்சுக்கிறோம், இல்லை பெரிய லெவலில் நம்ம கிடைக்கிறோம், சூப்பர் மார்க்கெட் வைக்கிறோன்னா நம்மளுக்கு இப்போ எல்லாம் ஒரு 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 பொருளை நம்ம தேடும் போது எல்லாமே ஒரு ஒரு இடத்துல போய் தேடும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் நீங்கள் எங்களை நம்பி நீங்கள் வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ டு இசட் எல்லாம் கிடைக்கும்.
Correct.
எல்லாமே இப்போ நீங்கள் ஃபுட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சாக்லேட்ஸாக இருக்கட்டும், வெரைட்டி வெரைட்டியாக நாங்கள் எங்ககிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ நீங்கள் கெமிக்கலும் இருக்கும், ஃபுட்டும் நான் எங்ககிட்ட இருக்கும், எல்லா ப்ராடக்ட்டும் எங்ககிட்ட இருக்குது சார்.
Right, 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 right.
ஸோ நீங்கள் வெளியே வாங்குறதோட இங்கே உங்களுக்கு வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் நாங்கள் தரோம்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட் டைம்ஸ் உங்களுக்கு எல்லாமே ஒரு அஞ்சு நாள்லேயே உங்களுக்கு எல்லாமே ஒரு வைக்கணும் ஒரு கனவு இருக்கும், கடை வைக்கிறது.
ஆமா. ஒரு ஒண்ணு ஒரு கடை வைக்கணும்.
ஆமாம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும்.
இல்ல வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும்.
நீங்கள் வேறு எங்கேயுமே நீங்கள் போகல, எங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும்.
ம்.
So அதனால் எங்களை நம்பி வாங்க, உங்களுக்கு செஞ்சு தரோம்.
okay.
அதேமாதிரி எங்கள் ஆளுங்களே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு அழகாக எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எவ்வளோ அழகாக நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியுமோ எங்கள் ஆளுங்களே பண்ணி தருவாங்க.
ஆமா.
ஸோ அதுக்கு வந்து பேமெண்ட் எதுவுமே வாங்க மாட்டாங்க. First Delivery free டெலிவரியாக தான் பண்ணுவாங்க.
Okay, okay. ஓகே.
ஸோ நீங்கள் உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் சார்.
இப்போ அ எவ்வளோ இடத்துல அவுட்லெட்ஸ் இருக்கு சிஸ்டர்? நீங்க அந்த மாரி பண்ணி குடுத்துருக்கீங்க?
சார் நாங்கள் நிறைய வில்லேஜ்லேயும் பண்ணியிருக்கோம். ஸோ சிட்டிஸ்லேயும் நிறைய பேர் பண்ணியிருக்கோம். இது தவிர எங்களுக்கு நிறைய பண்ணி எங்களுக்கு சொன்னால் கணக்கு இல்லை, அது மாதிரி இருக்குது.
ஓகே. கரெக்ட். ஏன்னா இவ்ளோ ப்ராடக்ட்ஸ் இருக்கு.
ம் கண்டிப்பாக சார்.
அது இல்லாம நம்ம வந்து வெளிய ஏதோ ஒரு பக்கம் தேடுறோம்னாலுமே, அதுல ஒண்ணு, ரெண்டு ப்ராடக்ட்ஸ் மிஸ் ஆகுறது உண்டு.
ஆமாம் சார், மிஸ் ஆகாது சார்.
பட் இங்க மிஸ் ஆகாம எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்கு.
இப்போ நம்ம சாக்லேட்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே எங்ககிட்ட வந்து ஒரு பதினெட்டு வெரைட்டி இருபத்தஞ்சி வெரைட்டிக்கு மேலே இருக்கும் சார்.
ஓகே. ஓகே.
பிஸ்கெட்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நாற்பத்தஞ்சு அறுபது கூட நீங்கள் போகலாம் சார். அவ்வளோ வெரைட்டி நாங்கள் வச்சுருக்கோம் சார்.
அடேங்கப்பா!
நீங்கள் மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும்.
Okay, okay. Correct, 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 correct.
அது மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கேட்டாலும் நான் எங்கள் டீலர்ஸுங்க எல்லாருமே தருவாங்க. எங்கள் எல்லாமே வந்து நல்ல ப்ராடக்டாகவே நாங்கள் சார் இப்போ நாங்கள் வாங்கி தரோன்னா எப்படி சொல்கிறது, வாங்கி இப்போயே உங்களுக்கு அழகாக ஹோல்சேல் பண்ணுவோம்.
ம்.
உங்ககிட்ட க எப்படி சொல்கிறேன்னா ஒரு வாங்குறீங்கன்னா இப்போ ஃபுட்டுக்கெலாம் நீங்கள் த்ரீ மந்த்ஸ் நாங்கள் சொல்லுவோம். ஸோ ஓகேங்களா?
ஆமா, ஆமா, ஆமா. ம், ம், ம்.
இப்போ நாங்கள் எங்களை நம்பி வரும்போது ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் நாங்கள் பேசுவோம். ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா இந்த ரவை அதுமாரி ஐட்டம்ஸ்லாம் எங்களுக்கு த்ரீ மந்த்ஸில் தான் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம்.
ஓகே. Okay, okay.
அரிசிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா ஒன் இயர் டூ இயர்ஸ் அதுமாரி எங்களுக்கு இருக்கும்.
ஓ! பழைய அரிசி.
ஆமாம், Yes sir.
Right, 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 right.
இப்போ நீங்கள் வந்து மயூரா ஒரு ஒரு வெரைட்டி இருக்குது சார். பாம்பினோ எங்ககிட்ட இருக்குது. வேறு ஒரு ஒரு வெரைட்டியில் நீங்கள் என்ன வெரைட்டி கேட்டாலும் சொல்லுவோம்.
Okay.
சேவரட் இருக்குது, பாஸ்தாவும் இருக்குது.
ஆஹாஹாஹா. ஓகே.
ஸோ எம்டிஆர் அது மாதிரி எல்லா வெரைட்டி ஐட்டம்ஸும் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே ஃபுல்லாகவே இங்கே இருக்கும் சார்.
அப்படியே எடுத்து காட்டுங்க.
இந்த பாருங்க சார், பாருங்க சார் எவ்வளோ அழகாக இருக்குது.
ஆமாங்க. பாஸ்தா எல்லா வெரைட்டீஸும் இருக்கு. ஓ!
நீங்கள் எது கேட்டாலும் இங்கே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் சார் உங்களுக்கு.
சூப்பர். ஆனா, இதெல்லாம் நம்ம வெளிய தேட முடியாது.
ஆமாம், தேட முடியாது. ஆனால் எங்ககிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நாங்கள் அழகாக பேக்கேஜ் பண்ணி கொடுத்துருவோம்.
கரெக்ட்.
So roasted ah yes Bambino sir.
O! Bambino.
அதேமாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பாஸ்தா ரொம்ப பிடிக்கும்.
Okay, okay.
ஸோ இது மாதிரி சேவரேட்டில் வந்து அழகாக உங்களுக்கு பாஸ்தாவும் இருக்கும் sir.
Ah. Super, super, super. Okay.
எங்ககிட்ட எல்லா வெரைட்டிஸ் இருக்கும். இப்போ நீங்கள் ரோஸ்டட் கூட கேட்டிங்கன்னா so Bambino roasted roasted rava இதுவும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
Roasted rava. ம், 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 ம். ஓகே.
இப்போ நீங்கள் பாயாசம் அது மாதிரி இருந்தால் இப்போ வந்து சின்ன குழந்தைங்க வந்து இதுமாரி மசாலா ஐட்டம்ஸ் போட்டு கொஞ்சம் மேகி மசாலா எங்ககிட்ட தனியாகவே இருக்குது.
ஓகே.
ஸோ இதுமாரியும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆ மசாலா தனியாக வாங்கிடலாம்.
ஓ! இந்த நூடுல்ஸ் தனியா வாங்கிக்கிறது, மசாலா தனியா வாங்கிக்கிறது. ஓ! இது வந்து கொஞ்சம் லென்த்தியா வரும்.
ஆமாங்க சார். இப்போ நீங்கள் இது ஒரு இது பார்க்கத்தீங்கன்னா பத்து இருக்கும் சார்.
ஓகே, ஓகே, ஓகே. ம், ம் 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 ம்.
ஸோ இது வந்து ஒன்லி ஃபிஃப்டீன் ருபீஸ் மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஃபிஃப்டீன் ருபீஸ்னால் எங்ககிட்ட நீங்கள் வரும்போது அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஓ! கரெக்ட்டு. ஏன்னா ஹோல்சேலு.
நீங்கள் மொத்தமாக, ஆமாம், ஹோல்சேல். நீங்கள் எங்களை நம்பி வரலாம், நாங்கள் கரெக்டாக உங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.
ம் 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 ம். இப்போ மினிமலாக வந்து நான் வந்து ஒரு கடை வைக்கணும் அப்படின்னும் போது எவ்வளோ இடம் எவ்வளோன்னு இருக்குன்றக்கா, இல்லை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ ஆகும்?
ம் இல்லை சார். ம் இல்லை சார், இப்போ நீங்கள் வந்து சின்ன கடையாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொல்கிற அமௌண்ட்டு தான். ஆனால் நீங்கள் எது சொன்னாலும் நாங்கள் அழகாக ரேக் ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அழகாக அங்கங்கே செப்பரேட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ஆமாம், த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நீங்கள் த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் சொன்னால் கூட எங்களால் செய்ய முடியும் சார்.
ஓகே. பண்ணி தர முடியும்.
பண்ணி தர முடியும் சார், கண்டிப்பாக தரோம்.
ஓகே. இப்போ த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்னா ஃபுல்ஃபில் பண்ணிடலாம் டக்குன்னு.
ஆ எஸ் சார்.
த்ரீ தௌசண்ட்னும் போது
த்ரீ தௌசண்ட் சொல்லும்போது நீங்கள் அதுக்கு மேலே ஏற்ற மாதிரி கொடுத்தா கூட ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே எங்கள் ஆளுங்களே வந்து நின்று செஞ்சு நைட்டும் பகலுமா செய்வாங்க சார்.
சூப்பர்.
அவங்களுக்கு அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய ஃபஸ்ட்டு என்னென்னா எங்களை நம்பி வந்திருக்காங்க, நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அழகாக பேக் பண்ணி சூப்பராக தரப்போகிறோம்.
ஓ! அந்த இடத்துக்கு எப்படி வைக்கலான்றத ஒரு ஆ.
அந்த ஒரு மெயின்டெனன்ஸ் ஆமாம் வைக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். எங்கள் ஒர்க்கர் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே.
நைட்டு காலம் அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க.
ம் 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 ம்.
நீங்கள் கொடுத்த டைமில் நாங்கள் பக்காவாக பண்ணி உங்கள் கையில் கொடுத்துட்டு வருவோம் சார்.
கரெக்ட். அப்போ எல்லா பிராண்டும் இங்கே இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஆச்சி, சக்தி, ஆ.
சக்தி இருக்குது, மாம்பழம் மையம் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓ!
எம் மாம்பழம் மையம் சார், சாம்பார் பொடி இருக்கிறது.
மாம்பழம் IS. ஓகே. ம்.
அது மாதிரி எம்டிஆரில் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா புளியோதரை இருக்கும், லெமன் ரைஸ் இருக்குது, டொமேட்டோ ரைஸ் இருக்குது.
ஓகே, ஓகே, ஓகே.
சூப்பருங்க சார்.
பரவாயில்லைங்க. எல்லா பிராண்டும் இருக்குது.
எல் எல்லா பிராண்டும் இருக்கும் சார் நம்மக்கிட்ட.
எம்டிஆர் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ஜிஆர்பியில் பார்த்தீங்கனாலே நீங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி இந்த இட்லி பொடி இருக்கும் சார்.
இட்லி பொடி. இட்லி பொடி ஜிஆர்பியில்.
எஸ் சார், அப்படி இருக்கும் sir.
ஓகே.
Next chicken sixty five masala எல்லா வெரைட்டியும் இருக்கும் சார்.
கரெக்ட். இதை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில இடத்துல இந்த மாதிரிலாம் கிடைக்காது இல்லைங்களா?
கண்டிப்பாக சார். ஆமாம் சார். இப்போ பாரிஸ் சுகர் கூட எங்ககிட்ட நீங்கள் வந்து கேட்டால் கூட நாங்களும் பாரிஸ் சுகரும் நாங்கள் கொடுப்போம் சார்.
ஓ! ரைட்டு.
இது உங்களுக்கு one one K G and five hundred K G plus வந்து எங்களுக்கு இந்த இந்த ஜாங்கிரி நீங்கள் கேட்டாலும் நாங்கள் தருவோம்.
Okay.
குலாஸ் நாட்டு சக்கரையும் தருவோம்.
ஓகே. எஸ்கேசி இருக்குது.
எஸ்கேசிஸ் அதுவும் இருக்குது சார் எங்ககிட்ட.
ஓகே, ஓகே, ஓகே. எல்லாம் பிராண்டு தான்.
ஆமாம் சார், எல்லாமே பிராண்டு சார் நம்மக்கிட்ட.
இது என்னங்க இது?
சார் இது வந்து Soup sir, Veg soup இருக்குது.
Hot and sour. O! ஆஹா.
சிங்ஸில் வந்து வெஜ்ஜு சூப் இருக்குது. என்னென்ன என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குமோ அத்தனையும் இருக்குது சார். இது சிங்ஸ் வந்து சிங்கப்பூர்.
சிங்கப்பூர் கறி.
ஆமாம் சார், சிங்கப்பூர் கறி and hot garlic.
Okay, okay, okay.
So everythings எல்லாமே இருக்கும் சார் இங்கே.
போகலைங்க. நான் பார்க்காத ஐட்டம் இங்கே பாருங்கள். ஃப்ரைட் ரைஸு, ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு பவுட்ரு.
கண்டிப்பாக சார். ஆமாம் சார், ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறது,
ஓகே. ரசப்பொடி.
அரிசி நீங்கள் எது கேட்டு ஆ நாட்டு சக்கரை.
நாட்டு சக்கரை பாருங்கள் அந்த பவுச்லேயும்.
ஆமாம் சார், அதுவும் எங்ககிட்ட கிடைக்கும் சார்.
ஓகே, ஓகே, ஓகே. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும்.
சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எங்ககிட்ட எல்லா இதுவும் கிடைக்கும் சார். இப்போ நீங்கள் அது மாதிரி ஜேசன் பொருள் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து டஸ்ட்பின் கேட்டாலும் நாங்கள் தருவோம்.
சூப்பர் சிஸ்டர். இதுவும் இருக்குது.
ஆமாங்க சார், இதுவும் இருக்குது சார். மக் இருக்குது, இங்கே எல்லாமே இருக்குது.
ஓகே.
தொடப்பம் ஆல்ரெடி என்ன என்னென்ன வெரைட்டிஸ் வேணும் வாங்க சார். மேலே கூட இருக்குது சார், உங்களுக்கு காட்டுறேன்.
மேலே நான் பார்த்தேன் பிங்கோ அந்த இதெல்லாம் நிறைய இருந்துச்சு.
ஆ எஸ், ஆமாங்க சார், எல்லாமே இருக்குது சார்.
ஓகே, ஓகே.
மேகி இருக்கும், ஹிப்பி இருக்குது, டாப் ராமன் அது எல்லாமே இருக்குது சார் இங்கே.
ம் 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 ம். Right, right, right. Super. இது என்னங்க இதெல்லாம்?
இப்போ அரிசி ரை இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் இருக்கும் சார்.
பாஸ்மதி.
ஆ பாஸ்மதி. இது வந்து மயூரா சார். மில்லட்டில் எங் எங்ககிட்ட இருக்குது.
ஓகே.
ஸோ ரைஸ்லேயும் எங்ககிட்ட இருக்குது, மில்லட்டும் இருக்குது, எங்ககிட்ட ரைஸும் இருக்குது. கருப்பு கவனி அரிசியில் ஒரு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி சார்.
கரெக்ட், கொடுக்கணுங்க அதெல்லாம்.
ஆமாம் சார், அது எல்லாமே எங்ககிட்டயே இருக்குது சார்.
ம்.
நீங்கள் எங்கேயுமே போகல, எங்களை எங்ககிட்ட வாங்க, நாங்கள் தரோம் சார்.
ஓகே.
இப் ம்
இப்போது ஒரு ஓரளவுக்கு நீங்கள் ஹோல்சேலில் கொடுக்குறீங்க. அப்போ ப்ராஃபிட் வச்சு நான் சேல் பண்ணணும்.
எஸ் சார்.
அப்படி இருக்கும்போது எவ்வளோ பர்சன்ட் வரைக்கும் எனக்கு நிற்கும்?
ஆ எஸ் சார் எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு பெனிஃபிட் சார்.
டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஓகே.
இப்போ நீங்கள் வெளியே போனீங்கன்னா தொ இது வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா சார். நீங்கள் வெளியே போனீங்கன்னா இதே தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தான் தருவாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் எங்ககிட்ட வரும்பொழுது இதுலேயே பதி கம்மியாக தான் சார் தருவோம்.
ஓகே.
இப்போ தொண்ணூத்தஞ்சுன்னு சொல்கிறது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ், ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா கூட கம்மியாக தான் எங்ககிட்ட இருந்து வரும்.
ம் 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 ம்.
ஸோ அதனால் இது குழந்தைங்களுக்கும் யூஸ் ஆகும். நிறைய இங்கே நிறைய பேர் டோர் டெலிவரிலாம் வருவாங்க சார்.
Right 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 right. ஆஹா.
சின்ன சின்ன பாட்டிங்க, சின்ன சின்ன குழந்தைங்களாம் ஓடி வந்து சாக்லேட்ஸு எல்லாமே வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஓகே. ஓ! சூப்பர்.
அதுமாரி நீங்கள் ஒரு பொருள்னா கூட எங்கள் ஆளுங்க போய் டோர் டெலிவரி பண்ணிட்டு வருவாங்க சார். ஏன்னா முடியாதவங்க இருப்பாங்க.
ம் ம்.
ஸோ அவங்களால வர முடியாது இங்கே சென்னைக்குள்ளே சார்.
ஓகே. பட் ஆனால் சென்னைக்குள்ளே.
ஸோ இந்த திட்டத்துக்குள்ளே, ஆமாம், இந்த ஏரியாக்குள்ளே நாங்கள் எது வேணால் பண்ணுவோம்.
ஆ, இந்த ஏரியாக்குள்ளே. ஓகே. ஆக்சுவலாக எங்கே பூஜா items?
Puja item sir. So puja items ஆமாங்க சார்.
ஓ! இதுக்குன்னே ஒரு இது எல்லாமே இருக்குது.
இதுக்குன்னு ஒரு ரேக்காவே நாங்கள் தனி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ வந்து நீங்கள் ஆயிலில் வந்து நட்சத்திர ஆயில் கேட்கலாம், ஒளி ஆயில் கேட்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு ஆமாங்க சார் எல்லாமே கிடைக்கும் சார்.
அதான் அதான் எல்லா பிராண்டும் மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்லா பிராண்டும் இருக்குது.
எங்ககிட்ட ஓம் வாட்டர் கிடைக்கும்.
ஆ.
ஓம் வாட்டரில் குழந்தைங்களுக்கு சில பேர் வந்து இந்த மாதிரி மா ஃப்ளேவர்ஸில் கேட்பாங்க.
ஓகே. ம் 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 ம்.
ஸோ இந்த மாதிரியும் ஃப்ளேவர்ஸில் கேட்பாங்க. எங்கிட்ட ரெண்டு ஃப்ளேவர்ஸ் இருக்கும் சார்.
ஓ! ஓம வாட்டரில் இதெல்லாம் இவ்வளோலாம் இருக்கா?
ஆமாங்க சார். அதுமாதிரி ரோஸ் வாட்டர் இருக்கும்.
ஆ.
இது sir castor oil.
Castor oil. Okay okay okay.
Yes sir. So இது எல்லாமே இருக்குது.
Castor oil, ஊதுபத்தி.
அதேமாதிரி ஊதுபத்தி எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும் சார். பஞ்சூரி இருக்கும், சைக்கிள் பிராண்டில் இருக்குது, மங்கள் தீபம் இருக்கும் சார்.
ஓகே. ஓகே.
லாவ் இது பத்மினின்னு சொல்லிட்டு இது இருக்குது சார்.
ம் ம் ம்.
இந்த ப்ராடக்ட்டும் எங்ககிட்ட இருக்குது சார்.
ஓ! ம். சில ப்ராடக்ட்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது பிராண்டு.
ஆமாங்க சார், எல்லாமே. இப்போ நீங்கள் குங்குமம்னு நீங்கள் சொல்கிறீங்கனாலே மகாலட்சுமி குங்குமம், ஆல்ரெடி அக்மார் குங்குமம், இந்த அக்மார் மஞ்சத்தூள் பவுடரு, ஆ எஸ் சார், எல்லாமே இருக்கும் சார் நம்மக்கிட்ட.
ஆ. ஓகே. கஸ்தூரி மஞ்சள். Okay okay. சூப்பர்.
ஸோ நீங்கள் வந்து கீயும் எங்ககிட்ட இருக்கும். நீங்கள் இருபத்தி ரெண்டு ரூபா கீலேருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா கீ வரைக்கும், இல்லை நாற்பத்தி ரெண்டு ரூபா கீ வரைக்கும் எங்ககிட்ட இருக்கும் சார்.
Ghee.
நம்பி வரலாம்.
Right right right.
அந்த ரோஸ் வாட்டர், ரோஸ் வாட்டர் இப்போ இதெல்லாம் ட்ரெண்டிங்காக எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க சார்.
ம்.
ஸோ இந்த இதுவும் எங்ககிட்ட இருக்க ப்ராடக்ட்டும்.
கரெக்ட். அப்போ சோப்புல நான் அங்கே பார்த்தேன். சோப்பு, ஷாம்பு அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஆமாங்க சார், எல்லா ஐட்டமும் சார். இப்போ நீங்கள் சப்போஸ் டீ கப் எனக்கு எனக்கு வேணும், திடீர்னு எனக்கு சாப் ஆமாம் எல்லா ப்ராடக்ட்டும் தருவோம் சார்.
அதுவும் இருக்குது. ஓகே. அதான் நம்ம கடைகளுக்கு வியாபாரத்துக்கு ஏற்ற என்ன ப்ராடக்ட்னாலுமே.
இப்போ திடீர்னு கல்யாணம் வச்சிட்டாங்க, எனக்கு வந்து இது மாதிரி பிளேட் தேவை, திடீர்னு என்கிட்ட வந்து அர்ஜென்ட்டாக ஒரு பொண்ணு பார்க்குறது அது மாதிரி வந்து கேட்டால் கூட நாங்கள் தருவோம் சார்.
ஓகே. சூப்பருங்க. ஃபைனலி கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள், ஏரியல் பவுடர்லேருந்து லிக்விட்லேருந்து அது போக பார்த்தீங்கன்னா ஆல் அவுட்டு, குட் நைட்டு, எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு பிளான் பண்ணுங்கள். அதாவது எவ்வளோ கடை வைக்கிறேன், என்ன பட்ஜெட்குள்ளே வைக்கிறேன், என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். அது போக பார்த்தீங்கன்னா ப்ராடக்டோட மைண்டை விட்டுருங்க, எங்கே கிடைக்குன்றதை விட்டுருங்க, மற்ற எல்லாம் பிளான் பண்ணுங்கள். மற்ற அதை இவங்ககிட்ட சொன்னீங்கன்னா இவங்களே பிளான் பண்ணி கொண்டு வந்து எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரேக் செட்டப்போட பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் இவங்களுடைய கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கீழே போய்ட்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.